இரவில் கடுமையான பனி வீசுது. அப்போ ஒரு செல்வந்தர் வந்து தன்னுடைய வீட்டு மாடியிலிருந்து கண்ணாடி வழியாக சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த இயற்கையை ரசிச்சுட்டே இருந்தாரு. அப்போ தன்னுடைய வீட்டு வாசல்ல வந்து ஒரு ஏழை மனிதன் வந்து உட்கார்றதை கவனிச்சாரு. என்னடா இந்த அளவுக்கு கடுமையான பனி இருக்குது, அவரை பார்க்க ரொம்ப வயசான ஆள் மாதிரி தெரியுது, இந்த நம்ம வீட்டு வாசல்ல வந்து உட்காராரு, சரி என்னன்னு போய் நேரடியாக கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்வந்தர் வந்து வீட்டு வாசலுக்கு வராரு. அங்க வந்து பாக்குறாரு, அந்த முதியவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ முதியவர்கிட்ட கேட்குறாரு, என்ன ஐயா வெளியே இவ்வளோ ரொம்ப ரொம்ப குளிரா இருக்குது, நீங்க வந்து ஒரு சாதாரண உடையில இருக்கீங்களே, இந்த உங்கள்கிட்ட ஒரு சூடான குளிர்ச்சியை தாங்கக்கூடிய உடை எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உங்களுக்கு குளிரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அந்த முதியவர் சொல்றாரு, இல்லை எனக்கு வந்து என்கிட்ட வந்து சூடான உடையே இல்லை, ஆனால் நான் வந்து இதுக்கு நான் பழகிட்டேன், என்கிட்ட தினமும் இந்த மாதிரி சூடான உடைகளே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த சூ இந்த குளிரை வந்து தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கு, நான் அதை அப்படியே நான் வந்து பழகிட்டேன், எனக்கு ஒன்றும் செய்யாது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் காலையில் எழுந்திரிச்சு நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி, இந்த நைட்டு வரைக்கும் எப்படியா தங்குறதுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி அந்த முதியவர் வந்து கேட்குறாரு. அப்போ அந்த பணக்காரர் சொல்றாரு, ஏன் நீங்கள் வந்து குளிரில் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு என்னுடைய குளிருக்கு தாங்கக்கூடிய உடையை நான் எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீட்டுக்குள்ளே போறாரு. வெளியே இருந்த ஏழை மனிதனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இவ்வளோ நாளாக வந்து குளிரில் ரொம்ப கஷ்டப்பட்டோம், நம்ம எவ்வளோ ரொம்ப நாளாக வந்து இந்த குளிரை தாங்கி கொள்ள முடியாமல் எவ்வளோ அவதிப்பட்டோம், ஆனால் இன்னைக்கு தான் நமக்கு வந்து ஒரு விடிவு காலம் வந்திருக்கு, இறைவனாக பார்த்து தான் அந்த அந்த கோடீஸ்வரன் கண்ணில் நம்மளை பட வச்சிருக்காரு, நம்ம இன்னைக்குன்னு பார்த்து இங்கே வந்தோம், இன்னைக்கு வந்த உடனே அவர் கண்ணில் பட்டிருக்கோம், நமக்கு குளிரை தாங்கக்கூடிய அந்த உடையும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் எப்போ வருவார் எப்போ வருவாருன்னு சொல்லி அவர் வாசல்ல பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்போ இவர்கிட்ட வந்து இந்த பணக்காரர் வந்து வாசல்ல வந்து இந்த முதியவர்கிட்ட நான் உள்ளே போய் வந்து உங்களுக்கு ஆடை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போனார். உள்ளே போனோடனே அவருக்கு ஒரு மொபைல் ஃபோன் அடிச்சது. ஃபோன் எடுத்து பார்த்தா வந்து அவருக்கு ஒரு கம்பெனியில் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு. அது சம்பந்தமான விஷயம் வந்த உடனே அவர் வந்து வெளியே இந்த முதியவர்கிட்ட ஆடை எடுத்துட்டு வரேனே அப்படின்னு சொன்னதை மறந்துட்டு அவர் அந்த விஷயத்துல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கம்பெனியில் உள்ள ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணதுக்கே வந்து ஒரு ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறமா வந்து வாசல் இருந்த அந்த ஏழை மனிதனை அவர் மறந்துட்டார். ஒரு அப்படியே போய் தூங்கவும் செஞ்சுட்டாரு. தூங்கியே முழிச்சிட்டாரு. காலையில எந்திக்கும் போது தான் அவருக்கு ஞாபகமே வருது, ஐயோ நம்ம நேற்று நைட்டு வந்து ஒருத்தர் நம்ம வீட்டு வாசல்ல வந்து ஒரு முதியவர் வந்தாரு, அவர் குளிர்ல வந்து ரொம்ப நடுங்கினாரு, அவருக்கு நம்ம வந்து ஆடை கொடுக்கறதா சொன்னோமே, ஆனா நம்ம வந்து வந்த உடனே ஃபோன் கால் வந்தோடனே நம்ம அதை மறந்துட்டோமே, ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த மனிதர் என்ன பார்ப்போம், நம்ம வந்து அவருக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்துருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவர் இப்போ இருக்கிறாரா இருந்தாருன்னா நம்ம அந்த ஆடையை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு இருந்து அவர் யூஸ் பண்ண அந்த ஆடையை எடுத்துட்டு அவர் வேகமாக ஓடுறாரு, வாசலுக்கு ஓடுறாரு. வெளியே போய் இப்போ பார்த்தா அந்த முதியவர் வந்து நைட்டே வந்து அந்த குளிரால இறந்தே போயிட்டார். அவருடைய அவர் இறந்து தான் அங்கே கடந்தார். அப்போ அந்த மனிதருடைய அந்த முதியவரோட கையில வந்து ஒரு லெட்டர் இருந்துச்சு. அப்போ என்னடா ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு, ஒருவேளை அவருடைய கடைசி ஆசை எதா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோடீஸ்வரர் வந்து அந்த லெட்டரை எடுத்து படிக்கிறான். அதுல அந்த முதியவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, எனக்கு சூடான உடைகள் இல்லாத போது நான் குளிருடன் போராட முடிந்தது. ஆனால் நீங்கள் எனக்கு உதவ வாக்குறுதி அளிக்கும் போது நான் உங்கள் வாக்குறுதிக்கு அடிமையாகி நான் குளிருக்கு எதிராக போராட போராட இருக்கக்கூடிய திறனை நான் இழந்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த முதியவர் அந்த இதுல வந்து எழுதியிருந்தார். எனவே நம்ம வாக்குறுதி அளிக்கும் முன்பு, பொய்யான வாக்குறுதிகளை உருவாக்கும் முன்பும் நாம் யோசிக்க வேண்டும். அது ஒருவரின் மரணத்திற்கு கூட காரணமாக இருக்கலாம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.